கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை Jeevavootru ஊழியத்தின் சார்பாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுதும் இந்த மாதத்திற்கான, அதாவது மே மாதத்திற்கான வாக்குத்தத்தம் என்னதென்று பார்க்கலாமா? சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு ஒன்று. சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருந்தோம் என்பதே. இதை குறித்து சற்று தியானிக்கலாமா? சிறையிருப்பு என்பது செயல்பட முடியாமல் முடங்கி போன நிலையை குறிக்கிறது, இருள் சூழ்ந்த நிலையை குறிக்கிறது. இதை குறித்து சங்கீதக்காரர் என்ன சொல்லுகிறார் என்று பார்க்கலாமா? சங்கீதம் நூற்று நாற்பத்தி மூன்று மூன்று. சத்துரு என் ஆத்துமாவை தொடர்ந்து என் பிராணனை தரையோடே நசுக்கி வெகு காலத்துக்கு முன் மரித்தவர்கள் போல் என்னை இருளில் இருக்க பண்ணுகிறான். ஆரம்பத்தில் சிறையிருப்பை ஏற்க மனதில்லாமல் எப்படியாவது இதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தினால் தன் சொந்த பலத்தை நம்பி அதிலே பிரயாசப்படுவார்கள். ஆனால் அங்கே தோல்விதான் மிச்சமாயிருக்கும். ஆகவே நீண்ட நாள் சிறையிருப்பு நம் நம்பிக்கையை கெடுத்துவிடும். சிறையிருப்பில் நாம் அடைகிற தோல்வியானது எதிரியானவன் நம்மை விட பலம் வாய்ந்தவன் போன்ற ஒரு ஒரு தோற்றத்தை உருவாக்கிவிடும். அந்த எண்ணம் மேலோங்கிவிடும். ஆகவே சிறையிருப்பு நம்மை அடிமைத்தனத்திற்கு கொண்டு போய்விடும். அப்பொழுது கவலைகளும் பெருமூச்சுகளும் புலம்பல்களுமே நம் வாழ்வின் எஞ்சியவைகளாக மாறிவிடும். பிரியமானவர்களே, பாதாளம் கூட நியாயத்தீர்ப்பு வரையிலான நீண்டகால சிறையிருப்பு தான் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் வேதம் நாம் தியானித்தவைகளை பின்வரும் வசனத்தின் மூலம் உறுதிப்படுத்துவதை கவனியுங்கள். பிரசங்கி ஒன்பது பத்து. நீ போகிற பாதாளத்திலே செய்கையும் வித்தையும் அறிவும் ஞானமும் இல்லையே என்கிறது. ஆம், இப்பூமியில் நாம் வாழுகிற போது நம் ஆத்துமாவை சிறைப்படுத்த சத்துரு போராடி கொண்டிருப்பான். நம்மை உதவியற்ற கையறு நிலைக்கு கொண்டு செல்லுவான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் என்ன செய்ய வேண்டும்? இதை ஒரு உதாரணத்தின் மூலமாக நாம் பார்க்கலாமா? நம் நாட்டில் நீதிமன்றங்களால் மரண தண்டனை தீர்ப்பு பெற்று சிறையிருப்பில் இருக்கிறவர்களை விடுவிக்கும் அதிகாரம் ஒருவருக்கு மாத்திரமே உண்டு.
அவர்தான் நம்முடைய தேசத்தின் குடியரசுத் தலைவர் அல்லது ஜனாதிபதி என்கிறோம். அவருக்கு மாத்திரமே மரண தண்டனை நிறுத்தி வைக்க அதிகாரம் உண்டு. மரண தண்டனை கைதி தன்னை விடுவிக்கும்படி ஜனாதிபதிக்கு அனுப்பும் மனுவுக்கு பெயர் என்ன தெரியுமா? கருணை மனு. நீதியின்படி அந்த மனிதன் குற்றவாளி. ஆனாலும் அவன் தன் தவறை ஒப்புக்கொண்டு இரக்கத்திற்காக கெஞ்சி அனுப்புகிற அந்த மனுவுக்கு பேர்தான் கருணை மனு. அது போலவே நம்முடைய ஆவிக்குரிய சிறையிருப்பிலிருந்து நம்மை விடுவிக்கும் அதிகாரமும் ஆற்றலும் உள்ளவர் ஒருவர் மாத்திரமே. அந்த ஒருவர் யார்? அவர்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஆறிலே இதை குறித்து சொல்லப்படுகிறது. நீ குருடருடைய கண்களை திறக்கவும், கட்டுண்டவர்களை காவலில் இருந்தும் இருளில் இருக்கிறவர்களை சிறைச்சாலையிலிருந்தும் விடுவிக்கவும் என்று அங்கே சொல்லப்படுகிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்திலும் கூட, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்றும் வேதம் அப்படிப்பட்டவர்களுக்கு நம்பிக்கை ஒளியாய் நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை அங்கே நமக்கு கொடுக்கிறது. இந்த மகத்துவமான விடுதலையை பெற நான் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்விக்கு வேதமே நமக்கு பதிலளிக்கிறது. ஒன்று ராஜாக்கள் எட்டு நாற்பத்தி ஏழு, அவர்கள் சிறைப்பட்டு போயிருக்கிற தேசத்திலே தங்களில் உணர்வடைந்து மனம் திரும்பி, நாங்கள் பாவம் செய்து அக்கிரமம் பண்ணி துன்மார்க்கமாய் நடந்தோம் என்று தங்கள் சிறையிருப்பான தேசத்திலே உம்மை நோக்கி வேண்டுதல் செய்து என்று சொல்லுகிறது. மேலும் நீதிமொழிகள் இருபத்தெட்டு பதிமூன்றிலே, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று வேதம் நமக்கு அறிவுறுத்துகிறது. நாம் நம்மை தாழ்த்தி தேவ இரக்கத்திற்காக நம்முடைய இரட்சகராகிய இயேசு மகாராஜாவினிடத்தில் கெஞ்சி நிற்கிற பொழுது தேவன் நமக்கு இறங்கி விடுவிப்பார். அவர் அவ்வாறு விடுவிக்கிற போது எல்லாம் தலைகீழாக மாறும். நம் வாழ்வில் நடப்பது கனவா நினவா என்ற குழப்பமே வந்துவிடும். ஆச்சரியமும் அதிசயமும் ஒரு சேர உண்டாகும் போது மனதின் மகிழ்ச்சியை வார்த்தையால் விவரிக்கவே முடியாது. இதைத்தான் சங்கீதக்காரர் இவ்வாறு சொல்லுகிறார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு ரெண்டிலே, அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய உள்ளமும் துக்கித்துக் கொண்டிருப்பானேன்? உங்களை விடுவிக்கிற ஒரு இரட்சகர் உண்டு. உங்கள் சிறையிருப்பை மாற்றுகிற ஒரு தேவன் உண்டு. அந்த மகாராஜாவினிடத்துல இன்றைக்கு உங்களை தாழ்த்தி, இப்பொழுது உங்களை தாழ்த்தி, எனக்கு இரங்கும் ஆண்டவரே, நீங்கள் உணர்வடைந்து எனக்கு இரங்கும் ஆண்டவரே, உங்கள் குறைகளை குற்றங்களை அவருடைய சமூகத்திலே அறிக்கையிட்டு எனக்கு இரங்கும் ஆண்டவரே என்று கெஞ்சி கூப்பிடுவீர்கள் என்றால் இன்றைக்கே உங்கள் வாழ்க்கையிலே அந்த சிறையிருப்பின் நாட்களுக்கு முடிவு உண்டாகிறது. ரட்சிப்பின் சந்தோஷத்தை வைத்திருக்கிறார். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மே மாதம் வரையிலும் உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கிருபையால் நடத்தி கொண்டு வந்த தயவுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கூட தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கேட்ட வேத வார்த்தையின்படி அப்பா, சிறையிருப்பிலிருந்து விடுவிக்கிறவர் நீர் மாத்திரமே, நீர் ஒருவரே என்று சொல்லி விசுவாசித்து உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்பா, அவர்களுக்கு இரங்கும் ஆண்டவரே, அவர்களுக்கு இரங்கும். அந்த சிறையிருப்பை மாற்றும், சிறையிருப்பை மாற்றும். அவர்களை அப்பா வாட்டி வதைக்கிற, இருளில் தள்ளுகிற, அடிமைப்படுத்துகிற அப்படிப்பட்ட சிறையிருப்பிலிருந்து, சத்ருவின் சிறையிருப்பிலிருந்து என்னை யார் இதிலிருந்து விடுவிக்க கூடும் என்று சொல்லி காத்திருக்கிற அந்த ஒவ்வொரு ஆத்துமாவையும் நினைவு கூர்ந்தருளும், தொடுவீராக ராஜா. அடிமைப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிற, உறுதியான இறுக்கமான பிடியிலே வைத்துக் கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட சத்ரு விலகட்டும் ராஜா, விலகட்டும். அவர்கள் நன்மையை காண விடாதபடிக்கு அப்பா அடைத்து வைத்திருக்கிற சத்ரு விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால். இப்பொழுது அந்த ஒளி உண்டாவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். உம்முடைய விடுதலை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தினாலே பெற்றுக்கொள்ளும்படியான பாக்கியத்தை கட்டளையிடுவீராக. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படியே செய்கிறதற்காக உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you.